வேணும் தம்பிகளே உங்களுக்கு? உங்களுடைய குடும்பத்தில் நான் போய் பார்த்தேன். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால் ஒரு பெண்மகள் ஒருவள் மணம் முடிக்காததுக்கு முன்னாலே இறந்து, புரியுதா? அவள் கன்னி தேவதையாக முன்னோர்கள் வணங்கக்கூடிய தெய்வமாக உங்கள் குடும்பத்தில் வழி வந்துக்கிட்டு இருக்கா. அந்த தெய்வத்தினிட்ட போய் நான் கேட்டேன், இந்த செல்ல மக்களுக்கு தை பிறந்த பிறகு திருமண காலம் நடக்கும், அதில் எல்லா தோஷங்களும் நீங்கும், ஆனால் அவங்க பசுதானம் கொடுக்கணும் சிவபெருமானுக்குன்னு சொல்லி உத்தரவில் இருக்கு. பசுதானம் கொடுக்க முடியுமா? காலில் விட்டு வாடா தம்பி, எந்த கோயிலுக்குடா? கல்யாணம் முடிச்ச உடனே மொதல் பிள்ளை பொம்பளை பிள்ளை பிறக்கும், கன்னிகா பரமேஸ்வரின்னு பேர் வைக்கணும். இந்த தை மாதம் உனக்கு கல்யாணம் நடந்துடும், வெற்றி அடைவாய். வேற என்னப்பா வேணும்?
வீடு வீடு வந்து குறையா இருக்குது சார். வீடு இன்னும் கிரகப்பிரவேசம் முடிக்கணும்.
இந்தாடா இந்த கனியை கொண்டு வை, வீடு பரிபூரணமாக நிறையும், அதுக்கு வேண்டிய பணமும் கிடைக்கும், எல்லா தடைகளும் நீங்கியாச்சு, செல்வம் கிடைச்சாச்சு, ஆனந்தமாயாச்சு. பிறகு அதை போய் சேர்ந்துட்டேன், ஜெயிக்க வைக்கிறேன், சந்தோஷம்.